கடந்த கால போர்ச்சூழலில் தமது பிள்ளைகளை உயிருடன் தொலைத்துவிட்டு அவர்களை தேடி நடைப்பிணங்களாக அலையும் அன்னையர்கள் இன்றும் மத்தியில் ஏராளம்.
யுத்தத்தின் கோரப்பிடியில் சிக்கிய பல குடும்பங்களில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு திம்பிலி பகுதியில் வசிக்கும் மகேஸ்வரியின் குடும்பமும் ஒன்றாகும். இறுதிக்கட்ட போரின் போது சொந்த இடமான முள்ளிவாய்க்காலில் இருந்து இடம்பெயர்ந்து செல்லுகையில் எறிகணை வீச்சில் சிக்கி மகேஸ்வரியின் கணவர் அதே இடத்தில் உயிரிழந்தார். கணவரின் இறுதி கிரியையை கூட செய்யாது பிணங்களுக்கு மத்தியில் கணவரின் உயிரற்ற உடலையும் விட்டு தமது பிள்ளைகளின் உயிரை பாதுகாப்பதற்காக வட்டுவாகல் பகுதிக்கு இடம்பெயர்ந்துள்ளார். இதன் போது தனது மகனை விசாரணைக்கு என ராணுவம் அழைத்து சென்றதாக மகேஸ்வரி கூறுகின்றார்.
அதுவும் கொண்டே பிள்ளைய கொண்டே நாங்கள் எங்கட கையாலேயே நாங்கள் சரணடையம் செய்த புள்ள வட்டு வாழ்ப்பம் பாயிண்ட்ல வச்சு இது வரைக்கும் எந்த பிள்ளைக்கு ஒரு முடிவும் இல்லை. புருஷனை நான் போர்ல புருஷனையும் இழந்தோம். இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டாக்கி வீடு வாசல் நல்ல வீடு வாசல் அங்கே இருந்தனால் இப்போ வீடு வாசலும் இல்லை. கிணறு நல்ல கிணறு கட்டு கிணத்துல இருந்தா கிணறும் இல்லை. அதுக்குள்ள நாங்கள் போகல நிலப்பாடுல நாங்கள் இந்த காணிக்குள்ள வந்து இது போயிருக்கிறோம்.
விசாரணைக்கு என அழைத்து சென்ற தனது மகன் இன்று வரை வீடு திரும்பவில்லை என அழுது புலம்புகிறார் மகேஸ்வரி. மகனையும் பறிகொடுத்து ஆதரவற்ற நிலையில் சொந்த இடத்திற்கும் செல்ல முடியாது பெரும் சோகத்திற்கு மத்தியில் வாழ்கிறார் மகேஸ்வரி.
நானும் என்ற பிள்ளை இருந்து சமைக்கிறோம். இப்போ வீடு இல்லாமல் வெறும் தகர கொட்டில் தற்காலிக வீட்டில் விட்டுக்கிட்டு இருக்கிறோம். இருக்கையில் அது வைக்க.